வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கடிகார பிழை நாணயங்கள் 2025 பற்றிய விவரங்கள். கடிகார நாணயம் என்றால் என்ன, எப்படி அடையாளம் காண்பது பற்றிய முழு விவரங்களை இன்று பார்க்கலாம். நாணயத்தில் முன்புறம் பின்புறம் இருபுறமும் சரியாக இருந்தால் அது சாதாரண நாணயமாகும். அவைகள் விலை மதிப்பு கிடையாது, அடிப்படை விலையில் மட்டும் இருக்கும். கடிகார பிழை நாணயம் என்பது ஒருபுறம் சரியாகவும் மறுபுறம் மாறி இருந்தால் அதை நாம் கடிகார நாணயம் என்கிறோம். கடிகார நாணயம் 1 மணி முதல் 11 மணி வரை கடிகார வடிவில் ஒருபுறம் சரியாகவும் மறுபுறம் மாறி இருந்தால் அதன் மதிப்பு கூடும். இதுபோல நாணயங்கள் 1 ரூபாய் என்றால் 50 மடங்கு முதல் 200 மடங்கு வரை விலை மதிப்பு கூடிவிடும். மற்றும் 2 ரூபாய் என்றால் 25 மடங்கு முதல் 100 மடங்கு வரை விலை மதிப்பு கூடிவிடும். 5 ரூபாய் என்றால் 50 மடங்கு முதல் 100 மடங்கு வரை விலை மதிப்பு கூடிவிடும். 10 ரூபாய் என்றால் 20 மடங்கு முதல் 100 மடங்கு வரை விலை மதிப்பு கூடிவிடும். 20 ரூபாய் என்றால் 10% முதல் 50% வரை விலை மதிப்பு கூடிவிடும். இந்த நாணயங்கள் வகைகள் 1 பைசா முதல் 20 ரூபாய் வரை 13 வகையான நாணயங்கள் உள்ளன. இந்த 13 வகை கடிகார நாணயங்களில் 3 வகையான நாணயங்கள் 3 o'clock, 6 o'clock, 9 o'clock போன்ற 3 நாணயங்கள் விலை மதிப்பு கூடியதாக இருக்கும். மற்ற 1 o'clock, 2 o'clock, 4 o'clock, 5 o'clock, 7 o'clock, 8 o'clock, 10 o'clock, 11 o'clock வகை நாணயங்கள் விலை குறைவாக இருக்கும். இந்த நாணயங்களை அடையாளம் காண்பது எப்படி என்ற கேள்வி எழும். மிக எளிமையாக கண்டுபிடிக்கலாம். பாருங்கள். ஒரு நாணயத்தை கையில் எடுத்து பிடித்து சுழற்றி பார்க்க வேண்டும். முன்புறம் பின்புறம் சரியாக இருந்தால் அது சாதாரண நாணயம், மாறுபட்டு இருந்தால் பிழை நாணயம். சிங்க உருவப்படம் கணக்கு வைத்து பார்த்தால் புரிந்துவிடும். இந்த நாணயங்கள் வரிசையாக காண்பித்துள்ளேன், முன்புறம் பின்புறம். 1 o'clock, 2 o'clock, 3 o'clock, 4 o'clock, 5 o'clock, 6 o'clock, 7 o'clock, 8 o'clock, 9 o'clock, 10th clock, 11th o'clock, 12th o'clock. இந்த 12வது மணி நாணயம் சாதாரண நாணயமாகும். நண்பர்களே, 1 o'clock, 2 o'clock, 4 o'clock, 5 o'clock, 7 o'clock, 8 o'clock, 10 o'clock, 11 o'clock 50 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
3 ஓ கிளாக் நாணயம் 100 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரையும், 6 ஓ கிளாக் நாணயம் 150 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையும், 9 ஓ கிளாக் நாணயம் 100 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரையும் விலை மதிப்பு உள்ளது. நண்பர்களே, கடந்த காலங்களில் நமது சேனலில் 1950 முதல் 2024 வரை வெளியான பொதுப்புழக்க நாணயங்கள் முழு தொடர் வெளியிட்டோம். அதன் பிறகு நினைவு நாணயங்கள் தொடர் வெளியிட்டோம். இந்த காணொளி கடிகார நாணயங்கள் பற்றிய விவரங்கள் கொண்டது. அடுத்த காணொளி பிழை நாணயங்கள் பற்றி காணொளியாகும். ஒவ்வொரு காணொளியிலும் புது புது ஆய்வுகளை தெரிந்து கொள்ள தமிழில் நம்பர் 1 Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.